அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை 300 தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆ, அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆ, நாம் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னும் கேட்க வேண்டிய ஒரு துஆ, நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே நபிமார்கள் ஓதிய துஆக்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதே போன்று குர்ஆனிலே இறைநேசர்கள் ஓதிய துஆக்கள் இருக்கின்றது. இவ்வாறு ஏராளமான துஆக்களை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல் குர்ஆன் கூறக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட ஒரு துஆ, ஈருலக வாழ்க்கையிலும் வெற்றிகளை பெற்றுத் தரக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததை நமக்கு பெற்றுத் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னும் ஓதுவோம். நபி அவர்கள் ஒவ்வொரு தொழுகைகளுக்கு பின்னும் ஓதிய ஒரு துஆ நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஏற்படுத்தி தரக்கூடிய நாம் அனைவரும் அறிந்த துஆ, ஈருலக வாழ்க்கைகளிலும் ஈடேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆ தான் ரப்பனா ஆதினா ஃபித்துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன் நார். ரப்பனா ஆதினா ஃபித்துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன் நார் என்று வரக்கூடிய அல் குர்ஆன் கூறக்கூடிய ரப்பனா துஆக்களில் மிக முக்கியமான ஒரு ரப்பனா துஆ. அல் குர்ஆனிலே 40க்கும் மேற்பட்ட ரப்பனா துஆக்கள் இருக்கின்றது. அதில் சிறந்த ஒரு துஆ, இம்மையுடைய இந்த இவ்வுலக வாழ்விற்கும் மறுமையுடைய மறுஉலக வாழ்விற்கும் நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய, அல்லாஹ்விடம் நம்முடைய வாழ்க்கையில் ஈடேற்றத்தை கேட்கக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. இதனை 300 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆக்களின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஈடேற்றத்தை நமக்கு வழங்குவான்.